அண்ணாமலையே சொல்லிட்டாங்க அப்படின்னு இதுல என்னன்னா அண்ணாமலை அந்த கட்சியினுடைய ஒரு தொண்டனுங்கன்னா இந்த அண்ணாமலை எப்பொழுதும் உணர்கின்ற ஒரு மனிதன் இந்த கட்சியில தொண்டனாக இருப்பது எனக்கு ஒரு நான் மத்த எல்லா பதவிகளும் கட்சி கொடுப்பது இந்த கட்சியில எங்களுக்குள்ள ஆயிரத்தி எட்டு விஷயங்கள் இருந்தாலும் இந்த பயிர போலாம் இப்படி போலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்படி போலாம் ரெண்டாயிரத்தி ஒண்ணு அப்படி போலாம் எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட தலைவர்கள் ஒருங்கிணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்படித்தான் நம்ம போறோம் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்று சென்னை பிரஸ் மீட் அதுல தெளிவாக சொன்னோம் அதன் பிறகு அதன்படி நடந்து கொள்வது இந்த கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனுக்கும் அழகு அதைத்தான் நான் செய்யறேன் எனக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் ஒரு தொண்டனாக இந்த கட்சியின் வேலை செய்யும் பொழுது கட்சியினுடைய கருத்து எனக்கு வேத வாக்கு அன்னைக்கு அந்த பூத் கமிட்டியில அவர்களுக்கு நான் சொல்லணும் ஒரு இந்த கட்சியினுடைய ஒரு தலைவராக இத்தனை பேர் வந்திருக்கீங்க கடுமையா உழைக்கிறீங்க யாருக்காக உழைக்கிறீங்க அறுபத்தெட்டாயிரம் பூத்துல ஒரு தலைவர் பன்னிரண்டு துணை தலைவர்கள் பதிமூணு பேரை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அறுபத்தெட்டாயிரம் பூத்து கணக்கு போடுங்க பத்து லட்சம் பேர் அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கணும் தேசிய ஜனநாயக கூட்டணி எதுக்கு இருக்கு நம்முடைய முதலமைச்சர் வேட்பாளர் யார் எதற்காக நான் கீழே வேலை செய்யணும் அந்த கிளாரிட்டியை கொடுக்க வேண்டியது தலைவர்களுடைய பொறுப்பு அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கின்றேன் அதனால் இதுல விருப்பு வெறுப்பு ஒண்ணு இல்லைங்கன்னா எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முடிவு செஞ்சுட்டாங்க பல விஷயத்தை கேட்டு முடிவு பண்ணியிருக்காங்க உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜி அவர்கள் அறிவிச்சிட்டாங்க எங்களுடைய தேசிய தலைவர் திரு நட்டா அவர்கள் இதுதான் சொல்லிட்டாங்க அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய இலக்கணம் என்னவென்றால் ஒரு அணியாக திரண்டு நிற்போம் அதே போல அதிமுக தொண்டர்களும் தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சியை ஒரு மாற்றாந்தாய் கட்சியா பார்க்க மாட்டாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு நாங்க உயிரை கொடுத்து எங்களுடைய தலைவர்கள் சொன்ன பிறகு நாங்க உயிரை கொடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கணும் அதுல முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு எப்படி உயிரை கொடுத்து நாங்க உழைக்க போறோமோ அது நீங்க பார்க்கத்தான் போறீங்க அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வலிமை மிகுந்த தொண்டர்களும் தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சி எங்க நிக்குதோ அவர்களையும் நம்ம ஜெயிக்க வைக்கணும் அதுதான் பரஸ்பரம் ஒரு ஒரு அண்ணன் தம்பிக்கான மரியாதை அக்கா தங்கச்சிக்கான மரியாதை பாரதிய ஜனதா கட்சி இங்க நிக்குதா அங்க நிக்குதா நிறையா நிக்குதா கம்மியா நிக்குதா அது தலைவர்கள் முடிவு செஞ்சுக்குவாங்க எப்படி நாங்கள் உயிரை கொடுத்து எங்களுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அதிமுகவை ஜெயிக்க வைக்க போறோமோ அதே போல அதிமுகவினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்க வைப்பாங்க நாம வேறன்னு பார்க்காம இது முழு கை இதுல பலமா யார் இருக்கோம் பலம் இல்லாம யார் இருக்கோங்கிற முக்கியம் கிடையாது முதலமைச்சராக அமர வைக்கணும்னா எல்லாரும் தான் முதலமைச்சரா வரணும் அத்தனை இடத்திலும் ஒரு வலிமையான போட்டி இருக்கக்கூடிய சூழ்நிலையில எல்லா இடத்திலும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் நம்முடைய வேட்பாளர்கள் ஜெயிச்சாதான் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் முதலமைச்சராக அமர வைக்க முடியும் அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் சில பேர் சொன்னீங்க மரியாதைக்குரிய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியுடைய வெற்றிக்கும் அந்த களத்துல கடுமையாக பாடுபடுவார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு அண்ணா நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இன்று ஒரு செய்தி நிறுவனத்துக்கு அல்ல பேட்டி கொடுக்கும் பொழுது சில கருத்துக்களை முன் வச்சாங்க அதை பத்தி நீங்க கேள்வி கேட்டிருக்கீங்கன்னா இன்னும் கொஞ்சம் விழாவரியா பேசுவாங்கண்ணா ஆனா அந்த நூத்தி முப்பதாவது திருத்தம் அரசியலமைப்பு சட்டத்திற்கு இந்த திருத்தம் எதற்காக நாம் கொண்டு வருகின்றோம் என்றால் இன்னைக்கு பப்ளிக் சர்வெண்ட் அப்படிங்கிற வார்த்தை வந்து யாருக்கு பொருந்தும் குரூப் டி சிவில் சர்வெண்ட்ல இருந்து பிரதம மந்திரி வரை எல்லாருமே பப்ளிக் சர்வெண்ட் தான் மக்களுடைய வரி பணத்துல அவங்களுக்கு சம்பளம் வருது இன்னைக்கு குரூப் டி குரூப் சி குரூப் பி குரூப் ஏ இந்த நான்கு குரூப்ல இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் ஒரு தவறு செய்து கைது செய்யப்படும் பொழுது ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு அந்த பணியிலிருந்து இருந்து அவர்கள் நீக்கப்படுகின்றார்கள் அந்த பணியில் அவங்க இருக்க முடியாது இது அரசு பணியில் இருக்கக்கூடிய ஒரு சார்பு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு இது பொருந்தது இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பி மாநிலத்தில் முதலமைச்சர் கவுன்சில் மத்தியில் பிரதம மந்திரி கவுன்சில் ஆஃப் அவர்களுக்கு இது பொருந்தா அரசியலமைப்பு சட்டம் கொண்டு வந்த பொழுது அண்ணல் அம்பேத்கர் ஐயா அவர்களோ அன்னைக்கு இருந்த மேதைகளோ யாரும் தவறு செய்துவிட்டு ஒரு முதல்வராக பிரதமராக மந்திரிகளாக இருப்பார்கள் என்று யாரும் எதிர்பார்க்கலாம் அன்னைக்கு காலகட்டத்தில் அது தேவைப்படல இன்னைக்கு நாம் இந்த நூத்தி முப்பதாவது அரசலம்பு திருத்த சட்டத்தின் மூலமாக பப்ளிக் கொண்டு வர எல்லோருக்கும் இது பொருந்தும் ஒரு மந்திரியாக பிரதமராக முதலமைச்சராக இருந்தாங்கன்னா முப்பது நாட்கள் தொடர்ச்சியாக சிறையில் இருந்தாங்கன்னா முப்பத்தி ஓராவது நாள் அவர்கள் அந்த பணியிலிருந்து இருந்து நீக்கப்பட வேண்டும் அவர்களாக போயிடணும் இல்லாட்டி ஆளுநர் அவங்க நீக்கிடுவாங்க இதே நூத்தி முப்பதாவதுக்கு அமென்மெண்ட் பிரச்சனை பண்றவங்க இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் முப்பத்தி ஒன்பதாவது அரசியல் திருத்து சட்டத்தை கொண்டு வந்தாங்க இந்த எமர்ஜென்சி டைம்ல அதுல என்ன சொன்னாங்கன்னா குடியரசு தலைவர் குடியரசு துணை தலைவர் பிரதம மந்திரி அவங்க மேல எந்த கேஸும் போட்டாதே இந்தியால செல்லாதுன்னு சொன்னாங்க ஏன்னா அவர்களுடைய பதவியை தற்காத்துக் கொள்வதற்காக இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் முப்பத்தி ஒன்பதாவது அரசு சட்டத்தை கொண்டு வந்தாங்க அவங்க பிரதமர் எப்படி இருந்தாங்க நாம் நம்முடைய பிரதமர் அவரையும் உள்ள சேர்த்துக்கிட்டார் நான் தவறு செய்தாலும் கூட என்னை நீக்க வேண்டும் நிச்சயமாக எல்லா அரசியல் கட்சிகளும் இதை வரவேற்கணும் ஏன் வரவேற்கணும்னா இந்த முப்பது நாள் என்பது கரெக்டான காலக்கெடுவு என்னை பொறுத்தவரை ஏன்னா அதுல போயிருக்குதுங்க இரண்டு முறை பெயிலுக்கு போவீங்க செஷன்ஸ் கோர்ட்டுக்கு ஒரு முறை போவீங்க உயர் நீதிமன்றத்துக்கு ஒரு முறை போவீங்க உச்ச நீதிமன்றத்துக்கும் போயிருவீங்க முப்பது நாள் அந்த நீதிமன்றங்கள் எல்லாம் உங்களுக்கு பெயில் கொடுக்கல நீங்க காவல்ல இருக்கணும்னு சொல்லும் பொழுதுதான் முப்பத்தி ஓராவது நாள் அந்த பதவி பறிப்பு வெளியே போதும் அதனால் இது ஒரு வாரத்துல பதவியை பறிக்கல பத்து நாள்ல பதவியை பறிக்கல முப்பது நாட்கள் சிறையில் இருந்து முப்பத்தி ஓராவது நாள் இன்னைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்களை எதிர்க்கிறாங்கன்னா அவர் நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை இழந்து விட்டதாக அர்த்தமா அவர் சொல்லணும் கைது பண்றது யாரோ பண்றாங்க மாநில அரசு சார்ந்த ஒரு அமைப்போ மத்திய அரசு சார்ந்த அமைப்போ அல்லது நடுநிலையாக இருக்கக்கூடிய அமைப்போ கைது பண்றாங்க கைது செய்யப்பட்ட பிறகு நீதிமன்றத்தை பொறுத்தவரை நடுநிலைமை தான் இன்னைக்கு நம்ம யாரு மேல குற்றம் சுமத்தினாலும் கூட நீதிமன்றம் நடுநிலைமையா தான் இருக்கு அதனால் முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின் அவர்கள் நீதிமன்றத்தையும் அவமதிக்கிறாரா அதனால் நூத்தி முப்பதாவது அரசியலமைப்பு சட்டம் என்பது இன்னைக்கு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு போயிருக்கு அதுல எதிர்கட்சி நண்பர்களும் வந்து இணைந்து இந்த சட்ட மசோதாவை இன்னும் எப்படி சிறப்பாக செயல்படுத்த முடியும்னு ஆலோசனை கொடுக்கணும் இப்பொழுதே தமிழ் மாநில காங் திரிணாமுல் மாநில காங்கிரஸ் சி மம்தா பானர்ஜி அவங்க திரிணாமுல் மாநில காங்கிரஸ் இதில் நாங்கள் பங்கேற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க சில எதிர்கட்சிகள் பங்கேற்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள் அவர்களுக்கு விட்டது அதனால் நாட்டு மக்களாக எல்லாமே வரவேற்கிறாங்க இதுல எதுவும் தவறு இருப்பதாக நான் பார்க்கவில்லை தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சி நாங்களே ஆட்சியில் இருப்பதாக நாங்கள் சொல்லவில்லையே நாங்கள் ஆளுகின்ற மாநிலத்திலும் அடுத்த நூறாண்டுகள் நாங்க தான் இருக்க போறோம் நம்ம சொல்லியாங்கன்னா இது எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு சட்டம் தானே பிரதமர் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறோம் முதலமைச்சர் என்கின்ற வார்த்தையை நம்முடைய அரசு பயன்படுத்தி இருக்கிறது கவுன்சில் ஆப் மினிஸ்டர்ஸ் என்று பயன்படுத்தி இருக்கின்றோம் எல்லோருக்கும் பொதுவான சட்டம்தான் நாங்க நாளைக்கு ஆட்சி இழந்து விட்டால் எதிர்கட்சி நண்பர்கள் வந்து எங்க மேல தவறாக பயன்படுத்துவார்கள் அதை பத்திலாம் நாங்க யோசிக்கலீங்கன்னா நாட்டு மக்களுடைய நன்மைக்காக எல்லோருக்கும் பொதுவான அரசியலமைப்பு சட்டம் நூத்தி முப்பதாவது சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றோம் நாங்கள் பயப்படலையே நாங்கள் ஆளுகின்ற மாநிலத்திலையும் பயப்படல எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய மாநிலத்திலும் பயப்படல அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு ஆளுகின்ற சில முதலமைச்சர்கள் எதற்காக பயப்படுகின்றார்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செந்தில் பாலாஜி உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னாங்க நீங்க இவரை அமைச்சராக நீக்கவில்லை என்றால் கடும் விளைவுகளை சந்திப்பீங்க அதுக்கு நீக்கல இருபத்தி ஒரு நாள்ல நீக்கலீன்னா பிரச்சனை வரும் அதன் பிறகுதான் நீக்குனாங்க அதனால் இன்னைக்கு உச்ச நீதிமன்றமே சில அமைச்சர்கள் விஷயத்துல ஜெயிலிருந்து சில மனிதர்கள் அமைச்சர்களாக ஆபீஸ் எல்லாம் பாக்குறாங்க இது டெல்லியில் நடந்துச்சு அமித்ஷாஜி அவர்கள் பாராளுமன்றத்துல குற்றம் சாட்டி இருக்கிறாங்க அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்க விஷயத்துல டெல்லியில் நடந்துச்சு அதனால் இன்னைக்கு மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சரோ வேறு ஒரு முதலமைச்சரோ குற்றம் சாட்டுறாங்கன்னா அது தவறான குற்றச்சாட்டு மட்டும்தான் இது பொதுப்படையாக எல்லோருக்கும் பொருந்தும் நாங்க இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிறோம் அதனால தைரியமா கொண்டு வர்றோம் அதெல்லாம் இல்லை யார் இருந்தாலும் எல்லோருக்கும் பொருந்த வேண்டும் என்றுதான் இதை கொண்டு வந்திருக்கிறோம்

இது பூத் கமிட்டி கூட்டம் மட்டும்தான் உள்ளரங்களை வைக்க வேண்டிய கூட்டம் இது வர்றவங்களுக்கு சேர் போட்டா அவ்வளவு பெரிய உள்ளரங்கு இல்லாதனால பொது வெளியில வச்சிருக்கோம் இது பாரதிய ஜனதா கட்சியில அழைக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் வரணும் இந்த பூத் இந்த சட்டம் மன்றம் அவங்க வரலாம் அந்த சேர் எம்டியா தான் போகும் அதனால இது பொது கூட்டம் கிடையாது இது பூத் கமிட்டி முகவர்கள் கூட்டம் தலைவர்களுக்கும் பூத் கமிட்டி உறுப்பினர்கள் தான் சில பேர் வீடியோல காட்டுனீங்க வயசான ஒரு அம்மா வந்தாங்க அவங்க வந்தாங்க இவங்க வந்தாங்கன்னா காட்டினீங்க அண்ணா இவ்வளவு பெரிய கூட்டம் நடக்கும் போது ஐம்பது பேரோ நூறு பேரோ தவறி வரலாம் தப்பு தவறி வரலாங்கன்னா எங்களுடைய நோக்கம் என்ன தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது வேலை பார்க்கக்கூடிய காரியகர்த்தர்கள் வரணும் ஏன்னா பெரிய பெரிய தலைவர்களே பாத்தீங்கன்னா முன்னிருக்கிற தான் அமர்ந்திருந்தாங்க மேல அமர வைக்கல நம்முடைய பொதுச்செயலாளர்கள் பாதி பேர் முன்னிருக்கிற தான் இருந்தாங்க கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் முன்னிருக்கையில் இருந்தாங்க அந்த பகுதியினுடைய தலைவர்கள் தான் மேடையின் மீது இருந்தாங்க அதனால இது அமித்ஷாஜி அவர்களுக்கும் தெரியும் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் எங்களுடைய மாநில தலைவர் அமைப்பு பொதுச்செயலாளர் எல்லாருமே

அண்ணா கட்சி மிக கடுமையான கோபத்தில் கடுமையான சட்டத்தை கொண்டு வந்து யார் தவறு செய்கின்றார்களோ நடவடிக்கை எடுக்கணும் பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்திற்கும் எத்தனையோ பேர் தஞ்சம் இருக்கிறாங்க எத்தனையோ பேர் ஒன்றல்ல இரண்டல்ல பர்சனலா எனக்கே தெரியும் நிறைய பேர் நம்பி வர்றாங்க ஒரு அரசியல் கட்சி அலுவலகத்துக்கு நம்பி வர்றாங்க நியாயம் கிடைக்கும் வர்றாங்க நாம சில இடத்துல தந்தை தாயை கூப்பிட்டு சொல்றோம் சில இடத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு சொல்றோம் நீங்க வந்து நியாயமான முறையில அத பண்ணுங்க அப்படின்னு அதனால இதை வந்து ஒரு பெருமையாக எங்கள் கட்சி மட்டும்தான் நாங்க செய்யறோம் ஒரு கட்சி அலுவலகம்னா எல்லோருக்கும் பொதுவானது எல்லா ஜாதிக்கும் பொதுவானது எல்லா மதத்துக்கும் பொதுவானது அந்த கட்சி அலுவலகத்துக்கு யாரு வேண்டுமானாலும் நம்பி வரலாம் நாங்கள் இதை வரவேற்கிறோம் பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்துக்கு நாளைக்கு யாராச்சும் தயவு செஞ்சு வாங்க நியாயமா நடந்து கொள்வோம் அதுல எந்த மாற்று கருத்து இல்லீங்களோ நியாயமாக நடந்து கொண்டிருக்கின்றோம் ஆனா கட்சி அலுவலகத்துக்கு வருவது விட விட இது சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு புற்றுநோய் மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனை புற்றுநோய் பிரச்சனை கடந்த இருநூறு முன்னூறு வருஷமாக இந்த ஜாதி என்பது மேல கீழே போய் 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 இன்னைக்கு புற்றுநோய் மாதிரி உள்ள வந்து உடம்பு அரிக்குது இது இந்து சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய பிரச்சனையே அந்த ஜாதி பிரச்சனை தான் இந்து சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய பிரச்சனை நம் எல்லாரும் சமம் என்று சொன்னாலும் கூட சில இடத்துல மேல் ஜாதி கீழ் ஜாதி என்கின்ற மனோநிலை இருக்கு அதுல வரக்கூடிய பிரச்சனை பள்ளிகள்ல பாடத்திட்டங்களை சரி பண்ணணும் பள்ளிக்கூடத்துல சரி பண்ணணும் அரசுகள் முன்மாதிரியாக நடந்து கொள்ளணும் கடுமையான சட்டங்கள் கொண்டு வரணும் பதினெட்டு வயசுக்கு கீழே யாராவது ஒருவர் ஜாதியை வைத்து கொலை செய்தாலும் கூட என்னை பொறுத்தவரை மைனராக அவர்களை கன்சிடர் பண்ண கூடாது ஏன்னா நம்ம சில மர்டர் கேஸுக்கு பாத்தீங்கன்னா பதினெட்டு வயசு கீழே இருந்து மைனர்னு சொல்றது இல்ல அவங்களுக்கு நாம பனிஷ் பண்றோம் அதனால பதினாறு வயது பதினேழு வயது நான் ஜாதிக்காக ஆணவ படுகொலை செஞ்சேன் ஆனா நான் வந்து ஜுவனையில தான் இருப்பேன் நான் மூணு மாசம் போயிட்டு வெளியே வந்துருவேன் நான் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போகணும் அதை ஏற்றுக்கொள்ள கூடாது அதனால் தமிழக அரசு எங்களை பொறுத்தவரை ஒரு கடுமையான ஆணவ கொலைகளுக்கு எதிரான சட்டத்தை கொண்டு வாங்க அதுல இந்த பதினெட்டு வயசு பதினாறு பதினேழு இந்த வயசையும் கூட மைனர் மேஜர் என்கின்ற வரைமுறையை தகுடுபடியாக்கி அவர்களையும் மேஜரா கொண்டு வந்தா மட்டும்தான் ஏன்னா ஜாதி வன்மம் வந்து இன்னைக்கு பதினாறு பதினேழு வயசுல நான் பாக்குறேன் நான் பள்ளிக்கூடத்துல ஒரு மாதிரி கயிறு கட்டிட்டு போறாங்க அங்க பாக்குறோம் பள்ளிக்கூடத்துல அறுவாள் கலாச்சாரத்தை பாக்குறோம் பள்ளிக்கூடத்துல ஜாதியை வச்சு குரூப் ஃபார்ம் பண்றாங்க இது எல்லாம் கூட இன்னைக்கு நாம திராவிட மாடல் ஆட்சி திராவிட ஆட்சின்னு சொல்றோம் ஜாதியை ஒழிப்பதற்காக திராவிட மூவ்மெண்ட் வந்துச்சுன்னு சொல்றோம் அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலும் இந்த பிரச்சனை இருக்குன்னா அது தோற்று விட்டதாகத்தான் அர்த்தம் அதனால் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம் அரசு முதல் காலை எடுத்து வைத்து கடுமையான சட்டத்தை கொண்டு வர புதுக்கோட்டையில் அப்புறம் விஜய் அவங்க சொல்லினா அப்புறம் விஜய் நீங்க மதிக்க மாட்டீங்களா ஆக்டர் விஜய் அவர்கள் அரசியல் தலைவர் விஜய் அவர்கள் இன்னைக்கு அவங்க வந்து போட்டி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தமிழக வெற்றி கழகம் சொல்லினா அப்புறம் நீங்க மதிக்க மாட்டீங்க அப்புறம் அரசியல் கட்சி ஆரம்பிச்சீங்க அப்புறம் எதுக்கு மாநாடு போடுறீங்க அதனால எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இது சொல்வது இயல்புதான் மக்களுக்கு தெரியும் இன்னைக்கு போட்டி என்பது தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஹரியானைக்கு ஆட்சிக்கு வருவதற்கு தயாராகி விட்டது மக்கள் மனசுல என்னை பொறுத்தவரை இன்னும் வாக்கு பெட்டியில மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு அந்த எண்ணிக்கை முடிந்து அதிகாரப்பூர்வமாக மக்கள் சொல்லணும் மக்களுடைய மனதுல தேசிய ஜனநாயக கூட்டணி வந்துருச்சு அதனால விஜய் அவர்கள் கடுமையா முயற்சி செய்யட்டும் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நல்ல சண்டை நல்லதுதாங்கண்ணா எல்லாரும் சண்டை போடணும் மக்கள் முன்னாடி போய் நிக்கணும் நல்ல தலைவர்களை மக்கள் தேர்ந்தெடுக்கணும் அவருடைய கட்சி வளர்ச்சிக்காக சகோதரர் விஜய் அவங்க சொல்றாங்க சொல்வதில் தவறு ஒண்ணும் இல்லை அவங்க கட்சி அதுக்கு தாங்க நடத்துறாங்க இரண்டாவது மூன்றாவது வருவதற்காக ஆனா அது ஒண்ணு அந்த தம்பி நல்லா இருக்கணும் இருந்தாலும் கூட சிறப்பா இருக்கணும் நான் பார்த்தேன் அது அவருடைய அவருடைய இஷ்டம் அவரு அவர் யாரு கையில பதக்க வாங்கணும் யாரு கையில வாங்க வாங்கக்கூடாது என்பது ஒரு ஒரு மனிதருடைய இயல்பு என்னை பொறுத்தவரை டிஆர்பி ராஜா அவருடைய மகன் எங்கிருந்தாலும் கூட சிறப்பாக இருக்கணும் இந்த துறையில சாதனை பண்ணணும் ஒரு பெரிய மனதராக மனிதரா வளரணும் என்று நான் மனதார வாழ்த்துகின்றேன் அது என் கையில் பதக்கம் வாங்கலை வாங்க மறுத்துட்டாரு இன்னொருத்தர் கையில வாங்கினா எனக்கு அது முக்கியம் இல்லைங்கன்னா நல்ல மனிதரா வரணும் அது மட்டும் தான் என்ன வரையும் சார் குறிப்பா சில முன்னாள் அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுக என்ன பேசுறாங்கன்னா அண்ணாமலையே வந்து எடப்பாடி பழனிசாமியா முதல்வராக போன பேசிட்டாரு இதுவே நம்ம வலிமையா இருக்கிற ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு கூட அண்ணாமலையே சொல்லிட்டாங்க ஒரு தொண்டனுங்கன்னா இந்த அண்ணாமலை எப்பொழுதும் உணர்கின்ற ஒரு மனிதன் இந்த கட்சியில தொண்டனாக இருப்பது எனக்கு ஒரு பெருமைங்கன்னா மற்ற எல்லா பதவிகளும் கட்சி கொடுப்பது இந்த கட்சியில எங்களுக்குள்ள ஆயிரத்தி எட்டு விஷயங்கள் இருந்தாலும் இந்த பதவியில போலாம் இப்படி போலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்படி போலாம் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு அப்படி போலாம் எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட தலைவர்கள் ஒருங்கிணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்படித்தான் நம்ம போறோம் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்று சென்னை பிரஸ் மீட் அதுல தெளிவாக சொன்னோம் அதன் பிறகு அதன்படி நடந்து கொள்வது இந்த கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனுக்கும் அழகு அதைத்தான் நான் செய்யறேன் எனக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் ஒரு தொண்டனாக இந்த நான் வேலை செய்யும் பொழுது கட்சியினுடைய கருத்து எனக்கு வேதமாகும் அன்னைக்கு அந்த பூத்து கமிட்டியில அவர்களுக்கு நான் சொல்லணும் ஒரு இந்த கட்சியினுடைய ஒரு தலைவராக இத்தனை பேர் வந்திருக்கீங்க கடுமையா உழைக்கிறீங்க யாருக்காக உழைக்கிறீங்க அறுபத்தெட்டாயிரம் பூத்துல ஒரு தலைவர் பன்னிரெண்டு துணை தலைவர்கள் பதிமூணு பேரை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அறுபத்தெட்டாயிரம் பூத்து கணக்கு போடுங்க பத்து லட்சம் பேர் அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கணும் தேசிய ஜனநாயக கூட்டணி எதுக்கு இருக்கு நம்முடைய முதலமைச்சர் வேட்பாளர் யார் எதற்காக நான் கீழ வேலை செய்யணும் அந்த கிளாரிட்டியை கொடுக்க வேண்டியது தலைவர்களுடைய பொறுப்பு அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கின்றேன் அதனால் இதுல விருப்பு வெறுப்பு ஒண்ணு இல்லைங்கன்னா எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முடிவு செஞ்சுட்டாங்க பல விஷயத்தை கேட்டு முடிவு பண்ணிருக்காங்க உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜி அவர்கள் அறிவிச்சிட்டாங்க எங்களுடைய தேசிய தலைவர் திரு நட்டா அவர்கள் இதுதான் சொல்லிட்டாங்க அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய இலக்கணம் என்னவென்றால் ஒரு அணியாக திரண்டு நிற்போம் அதே போல எனக்கு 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 முழு நம்பிக்கை இருக்கு அதிமுக தொண்டர்களும் தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சியை ஒரு மாற்றாந்தாய் கட்சியா பார்க்க மாட்டாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு நாங்க உயிரை கொடுத்து எங்களுடைய தலைவர்கள் சொன்ன பிறகு நாங்க உயிரை கொடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கணும் அதுல முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு எப்படி உயிரை கொடுத்து நாங்க உழைக்க போறோமோ அது நீங்க பார்க்கத்தான் போறீங்க அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வலிமை மிகுந்த தொண்டர்களும் தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சி எங்க நிக்கிதோ அவர்களையும் நம்ம ஜெயிக்க வைக்கணும் அதுதான் பரஸ்பரம் ஒரு ஒரு அண்ணன் தம்பிக்கான மரியாதை அக்கா தங்கச்சிக்கான மரியாதை பாரதிய ஜனதா கட்சி இங்க நிக்குதா அங்க நிக்குதா நிறைய நிக்குதா கம்மியா நிக்குதா அது தலைவர்கள் முடிவு செஞ்சுக்குவாங்க எப்படி நாங்கள் உயிரை கொடுத்து எங்களுடைய கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய அதிமுகவை ஜெயிக்க வைக்க போறோமோ அதே போல அதிமுகவினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சியை ஜெயிக்க வைப்பா நம்பிக்கை இருக்குது இன்னைக்கு நாங்கள் அதை செய்ய போகின்றோம் எல்லோரும் இணைந்து மாற்றாந்தாய் இவங்க வேற நாம வேறன்னு பார்க்காம இது முழு கை இதுல பலமா யார் இருக்கும் பலம் இல்லாம யார் இருக்கோங்கிற முக்கியம் கிடையாது முதலமைச்சராக அமர வைக்கணும்னா எல்லாரும் ஜெயிச்சா தான் முதலமைச்சராக வரணும் அத்தனை இடத்திலும் ஒரு வலிமையான போட்டி இருக்கக்கூடிய சூழ்நிலையில எல்லா இடத்திலும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் நம்முடைய வேட்பாளர்கள் ஜெயிச்சாதான் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் முதலமைச்சர் இருக்காலும் அமர வைக்க முடியும் அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் சில பேர் சொன்னீங்க மரியாதைக்குரிய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியுடைய வெற்றிக்கும் அந்த களத்துல கடுமையாக பாடுபடுவார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு எங்க வேணாலும் நிக்கலாங்கண்ணா மதுரை கிழக்கு மதுரை மேற்கு மதுரை எல்லாம் அப்படிங்கிறாங்க நமக்கு அப்படி இல்லைன்னா கூட ஏதோ ஒரு தொகுதி மக்களுடைய அன்பு மக்களுடைய மனசு நம்ம இருக்கத்தான் போறோம் அது நம்முடைய கட்சியும் எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ண போறாங்க சொல்நடத்துல இடத்துல நிக்க போறோம்ண்ணா அல்லது நிக்க வேண்டாம் எலெக்ஷன் வேலை செய்யணும் அதையும் செய்ய போறோம் இல்ல எலெக்ஷனுக்கு இந்த வேலை செய்யணும் அதையும் செய்ய போறோம் என்னை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பாருங்க நான் தொண்டன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கட்சி சொல்வதை செய்வது மட்டும் என் வேலை நான் இன்னைக்கு அதாவது ஒரு தலைவனாக வர வேண்டும் என்றால் அந்த தலைவனுக்கு தொண்டனாக எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற பக்குவம் தொண்டனாகவும் நான் இருக்கும்னு ஆசை அதே நேரத்துல அந்த கட்சி தலைவர் என்கின்ற பொறுப்பை கொடுத்திருக்கு அந்த பொறுப்புக்கு மரியாதை தகுந்தார் போல் நான் நடந்து கொள்ள வேண்டும் என்பதும் என்னுடைய கடமை இரண்டையும் நான் செய்யணும் பல பேர் தொடங்குறாங்கண்ணா என்னன்னா புதுசு புதுசாக ஆரம்பிக்கிறாங்க எல்லோருக்கும் நான் வேண்டிக் கொள்வது என்னன்னா அண்ணே எல்லோருக்கும் சொல்ற அந்த கையில பெச்ச குத்தாதீங்க அது நம்ம கட்சி கலாச்சாரம் இல்ல ஒரு தலைவனை அடையாளப்படுத்தாதீங்க நம்ம கட்சி கலாச்சாரம் இல்ல நம்ம எல்லோருமே ஒரு அன்பின் இலக்கணமா இருக்கும் டெல்லியிலிருந்து ஒருத்தவங்க அண்ணே நாங்கள் டெல்லியில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நாங்கள் ஒருங்கிணைந்து செயல்பட விரும்புகின்றோம் இந்த மாதிரி எதோ ஆரம்பிக்கிறோம் நாங்க எங்கேயும் பேர் போடாதீங்க போட்டோ போடாதீங்க சமூக இயக்கமா நீங்க உங்க அம்மா பேர் நடத்துங்க

எந்திரா கிளியரன்ஸ் ஏஜென்சி அவங்களே க்ளியரன்ஸ் கொடுக்கறாங்க அவங்களே ONGC ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு அனுமதி கொடுக்கறாங்க இந்த கை கொடுக்குது தமிழ்நாடு அரசு இந்த கை இந்த கையில நிதி அமைச்சர் இந்த கைக்கு கடிதம் எழுதுறாரு எப்படி பண்ணி கொடுத்தா நிரத்துன சோ இந்த கையும் இந்த கையும் சண்டை போடுறக்கு நாங்க எப்படி பொறுப்பாக்க முடியும் தமிழ்நாடு அரசுக்கு ONGC ஹைட்ரோ கார்பன் வேண்டானா கொடுக்காதீங்க நான் குடும்பனி யாருமே சொல்லலையே மக்களுக்கு வேண்டானா செய்யாதீங்க நீங்களே உங்களுடைய ஒரு நிறுவனம் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டிய நிறுவனம் பெர்மிஷன் கொடுத்த பிறகு நிதித்துறை நீங்க அப்போஸ் பண்றீங்க உங்க தொகுதி அங்க இருக்கு உங்களுக்கு பிரச்சனை நீங்க என்ன சொல்றீங்க அதை நான் அப்போஸ் பண்றேன்னு அதனால முதலமைச்சர் அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணி பைசல் பண்ணி இந்த வண்டி நேரு போற மாதிரி முதலமைச்சர் வண்டியை ஓட்டிட்டு போங்க லெப்ட்ல ஒரு வண்டி இருக்கிறாங்க ரைட்ல ஒன்னு இருக்கிறாங்க இதுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் மத்திய அரசுக்கும் சம்பந்தம் இல்ல ஓஎன்ஜிசி ஒரு மத்தியில் இருக்கக்கூடிய நிறுவனம் அந்தந்த மாநில அரசுகள் முடிவு செய்ய வேண்டும் எங்க அனுமதி கொடுக்கணும் எங்க அனுமதி கொடுக்க கூடாது